Anna university girl பற்றி annamalai ரொம்ப எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்காரே, அது ஏன்?
நீங்கள் மற்ற பிரச்சனையும் இந்த பிரச்சனையும் வந்து கம்பேர் பண்ணி பார்க்க முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து ஒரு பெண் சம்மந்தப்பட்டது. இன்னொன்று, மற்ற கட்சி தலைவர்களோ இல்லை அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினாலும் கூட அதெல்லாம் எக்ஸாக்டாக ரீசன் சொல்ல முடியாது. annamalai அவர்களை பொறுத்தவரையிலும் கர்நாடகாவில் வந்துட்டு வேலை செய்யும் பொழுதே வந்துட்டு அவர் மனசை ரொம்ப பாதித்த ஒரு விஷயமா சொல்லியிருப்பார். ஒரு பள்ளிக்கு போகிற குழந்தை வந்துட்டு பெண் வந்துட்டு ரொம்ப ஒரு பசங்களால் வந்துட்டு சீரழிக்கப்பட்டு அவங்க இறந்துட்டாங்க. அது வந்து பயங்கரமாக கஷ்டப்பட்டு இருக்கார் அந்த ஒரு சமயத்தில். அந்த கேஸெல்லாம் ஹேண்டில் பண்ணும் பொழுது யாரும் சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க ரொம்ப தீவிரமாக. ஆனாலும் கூட அந்த அம்மா வந்து, அந்த பெண்ணோட அம்மா வந்துட்டு ஓகே இந்த பாருங்க தண்டனை கொடுத்தாச்சு, இதில் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது, சரி ஓகே நீங்கள் தண்டனைலாம் கொடுத்துட்டீங்க, எல்லாம் ஓகே தான், இறந்து போயிட்டு என் பெண்ணை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அந்த ஒரு வார்த்தையும் சரி, அந்த ஒரு வலியும் வந்து அவர் ஆழ் மனதில் வந்து பதிஞ்சிருக்கு. அதனால் அவர் இப்போ மட்டும் கிடையாது, நிறைய நேரங்களில் பல நிகழ்ச்சிகள் வந்து பேசக்கூடிய இடங்களில் பேசியிருக்காரு. இதை பற்றி நிறைய முறை சொல்லியிருக்காரு, அது ரொம்ப பாதிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் அந்த ஒரு விஷயத்த வந்து இப்போ இங்கே கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இப்போ யூனிவர்சிட்டி கேர்ள் பார்க்கும்பொழுது தனியாக எங்கேயோ இருந்தாங்க, அப்போ வந்து இப்படியாச்சு அப்படியாச்சுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயம் நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த இடத்துல என்ன அப்படின்னா, அந்த பெண் வந்து அங்கே கர்நாடகா சொல்கிறேன், அந்த குழந்தை வந்து இறந்து போயிட்டாங்க. இங்கே ஒரு பெண் வந்துட்டு நல்லா தான் இருக்காங்க. ஆனால் இந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அவங்களுடைய விஷயங்கள் விவரங்களை வந்துட்டு வெளியே வந்துச்சு இல்லையா? அப்போது இதை பற்றி அன்னைக்கே அவர் வந்துட்டு சொல்லும் பொழுது 7 தலைமுறைக்கும் வந்துட்டு இப்படி ஒரு கரும்புள்ளி வச்சுட்டீங்களே சொல்லிட்டு அன்றைக்கி மறுநாள் பயங்கர எமோஷனலாக பேசியிருப்பார். இது அதாவது தமிழக பாஜக தலைவராக பொறுப்பேற்ற பிறகு அரசியல் சார்ந்த விஷயங்கள் பேசும்பொழுது மட்டும் ரொம்ப எமோஷன் கிடையாது, கோபமாகவும் அதிரடியாகவும் பல விஷயங்கள் பேசுகிறத பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு பெண் அப்படின்னு வரும்பொழுது அவர் வந்து எமோஷனலாக உண்மையிலே நிறைய இடத்துல தங்கச்சி ஓகே ஒரு சகோதரன் நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லியும் பேசியிருப்பார். அந்த ஒரு வார்த்தை வந்து கவனிக்கணும். ஓகே ஒரு சகோதரன் தான் நான் வந்து நிற்கிறேன்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுவும் இல்லாமல் அவர் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, மற்ற எல்லா விஷயத்தை விட இப்போ சமீபத்தில் பார்க்கும்பொழுது அந்த யார் அந்த சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த டேக் போயிட்டுருக்குல்ல, ஸோ அந்த பாதித்த பெண் சொல்லியிருந்தாங்க சார் யார்கிட்ட பேசினாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போது அவங்க எப்போல்லாம் பேசினாங்க, அந்த குற்றம் நடந்த டைமில் யார்கிட்டலாம் ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க, அதுக்கப்புறம் அன்றைக்கி மறுநாள் யார்கிட்டலாம் அவங்க பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டே இருக்குது. லாஸ்ட்டு 1 இயர் பேசின கால் ரெக்கார்ட்ஸும் இருக்குன்னு சொல்லியும் பேசியிருக்காரு. ஓகே, இந்த அளவுக்கு மற்ற விஷயங்கள்லாம் காமிக்கிறது இதில் ஏன் அப்படி காமிக்கிறாங்க அப்படின்னா, உண்மை அந்த இடத்துல பாதிக்கப்பட்டது ஒரு பெண். அவங்க இப்போ இருந்தாலும் கூட அந்த வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு மன அழுத்தத்தில் இருக்கலாம், இவ்வளோ கஷ்டங்கள் நடந்துச்சுன்னு நினைக்கலாம். அப்படியெல்லாம் இருக்கும்போது கூட ஒரு ஆண்மகனாக ஒரு அரசியல் இருந்தாலுமே கூட ஒரு அந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் கொடுக்கறத வந்து நம்ம பெரிய பாசிட்டிவாக தான் பார்க்கணும். பெண்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இந்த விஷயத்தை அவர் கொண்டு போகிறது வந்துட்டு ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயந்தான். இன்னும் சொல்ல போனால் எத்தனை விஷயங்களும் எப்படி திசை திருப்பினாலுமே கூட கட்டாயம் தேவைப்படும் பொழுது இந்த வந்து ஆடியோ வெளியிடப்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதெல்லாமே வந்து ரொம்ப ஒரு நோட்டபிளான விஷயம். அப்போ உண்மையை வந்து கண்டுபிடிக்கணும், உண்மையை வெளியே வரணும் அப்படின்றது நினைக்கிறது வந்துட்டு ஒரு அரசியல்வாதி அப்படின்றத தாண்டி ஒரு பொறுப்புள்ள ஒரு நபராக இந்த இடத்துல அவர் இருக்காரு அப்படின்றத நம்ம இங்கே எடுத்துக்கணும்.